நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா forsage Fortonல எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னோடய ரெஃபர் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். அந்த லிங்க்கை காப்பி பண்ணி குரோமில் பேஸ்ட் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். கனெக்ட் வேலெட்டுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். நம்ம டான் கீப்பர் பிட்கெட் ரெண்டுலையும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பிட்கெட் வேலெட்டை வந்து சூஸ் பண்ணுறேன். இப்போ பிட்கெட் வேலெட்டுங்கிறத செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேலெட்டோட கனெக்டிங் கேட்கும். அது பிட்கெட் வேலெட்டான்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட forsage வெப்சைட்டும் ப்ளஸ்ஸு வேலெட்டும் வந்து சைன்இன் ஆகி லாகின் எடுத்துக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேப் மெனு யூஸ் பண்ணி திருப்பியும் இது குரோமுக்கு போங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் now அப்படிங்கிற பட்டன் இருக்கும். என்னோடய ரெஃபரல் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா 66235. அந்த ஐடி வந்து கீழே இருக்கான்னு சொல்லிட்டு பாருங்கள். பார்த்துட்டு ஓகே கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஜாயின் now அப்படிங்கிற அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் டான் வேலெட்டில் மினிமம் 3 டான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்லாட் அன்லாக் பண்ணுறதுக்கு இருக்கணும். அப்படி இல்லைனா உங்களுக்கு லாகின் எடுத்துக்காது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2.55 டான் வந்து இருக்கணும். ப்ளஸ்ஸு எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் பிட்கெட் வேலெட்டுங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் வேலெட்டில் போயிட்டு பேமெண்ட் கன்ஃபர்மேஷனுக்கு போகும். கன்ஃபார்ம் கொடுங்க. கன்ஃபார்ம் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னோ இல்லை ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுருந்தீங்கன்னா அது கேட்கும். அதை கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் கன்ஃபர்மேஷனுக்கு எடுத்துக்கும். எடுத்ததுக்கப்புறம் திருப்பியும் டேப் மெனு யூஸ் பண்ணி குரோம் பேஜுக்கு வாங்க. குரோம் பேஜுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோடிங் ஆகிட்டு இருக்குது. லோடிங் கம்ப்ளீட் முடிச்சதுக்கப்புறம் உங்களோட ஜாயினிங் பண்ணால் உங்களோட ரெஃபர் ஐடி வந்து மேலே வந்துடும். அது கீழே ரெஃபர் லிங்க் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஒர்க்கிங் இன்கம் இங்கேயும் பேசிவ் இன்கம் கீழேயும் கொடுத்துருப்பாங்க. பேஸுங்கிற பிளரில் மொத்தம் 12 ஸ்லாட் இருக்குது. அந்த 12 ஸ்லாட்டை நம்ம அப்கிரேட் பண்ணுறதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜியோ அதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? மினிமம் 2000 ருபீஸ் இருந்துச்சுன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஸ்லாட் அன்லாக் பண்ணலாம். பேசிவ் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி 5 டேஸுக்கு வந்து பேசிவ் இன்கம் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இதில் சேம் forsage எது இதில் என்ன இருந்துச்சோ active income, passive income, cross line income, அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்கம் ப்ளஸ் அப்லைன். ஓகேங்களா? அதாவது ஸ்பில் ஓவர் மூலிமா நம்மளுக்கு கிடைக்கும். 10 டேஸாக இருந்தது 5 டேஸாக மாற்றிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ 5 டேஸ் ஒன்ஸ் வந்து பேசிவ் இன்கம் ரெகுலராக நம்மளுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. ஒர்க் பண்ணுறோமோ ஒர்க் பண்ணலையோ நம்மளுக்கு இன்கம் வேணும் அப்படின்னோம்னா 6 ஸ்லாட் அன்லாக் பண்ணிக்கோங்க. இல்லை நான் ஒர்க் பண்ணுவேன், வாரத்தில் எப்படி இருந்தாலும் ஒரு 2 ஐடி 3 ஐடி இறக்கிடுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதிகபட்சம் 5 ஸ்லாட் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு எடுத்து பாருங்கள். அப்போ வந்து நீங்கள் ஒரு ஐடி கூட போட்டுட்டு நீங்கள் ஒர்க் பண்ணலாம். அதில் வர இன்கம் வச்சு நீங்கள் அடுத்தடுத்த ஸ்லாட்டை பை பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? அது எப்படி பை பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு அந்த உள்ள பேஸுங்கிற ப்ரோக்ராம் போனீங்கன்னாவே உங்களுக்கு காட்டும். மேற்கொண்டு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் அதில் கொடுத்துருக்குறேன். நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு ஃபோன் கூட பண்ணலாம். எப்போ வேணாலும் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட்டை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். நல்லா யூஸ் பண்ணுங்கள். வளர்ந்து வர டான்செயின் கிடையாது, வளர்ந்த கம்பெனி தான் இது. 11 இயர்ஸ்க்கு மேலே இருக்குது. நல்ல பெரிய லெவலில் ப்ரைஸ் போகும். அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி நல்லா சம்பாதிங்க. நன்றி, வணக்கம்.